இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு வீடியோல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்திருக்கு. ஒன்னு, ஈரான் தரப்புல முதல் கட்ட அறிக்கையை வந்து அவங்க சப்மிட் பண்ணிருக்காங்க. அவங்க ஆய்வு செய்து ஏன் வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, இதுல என்ன பின்னணி இருக்குன்னு சொல்லிட்டு முதல் கட்டமாக விட்டுருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் வந்து கொண்டே இருக்குல்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பதில் சொல்லக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்குது. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது, ரஃபாவுல தாக்குதல் நடக்குது, இதை நீங்க நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு ஐசிஜேல சவுத் ஆப்பிரிக்கா ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்குக்கான தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு. அது வந்து காசாவுக்கு ஆதரவாக வந்திருக்கு. அதை குறித்து பார்க்கலாம். இன்னும் தாக்குதல் பற்றியான தகவல்கள்லாம் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம வந்து ஐசிஜே உடைய தீர்ப்பு பார்த்திடலாம். ஐசிஜேவை பொறுத்தளவுக்கு இந்த ஐநா சபை சம்பந்தமான அனைத்துமே என்ன பண்ணுவாங்கன்னா, பலமான நாடுகளுக்கு எதிராக எந்த ஒரு தீர்ப்பும் கொண்டு வர மாட்டாங்க. அமெரிக்கா, பிரிட்டானியா, இஸ்ரேல் இவங்கெல்லாம் இவங்களுக்கு ஆதரவான சில நாடுகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதிராக வந்து தீர்ப்பே கொண்டு வர மாட்டாங்க. அதை மீறி கொண்டு வரப்பட்டாலும் இவங்க செயல்படுத்த மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா இவர்களுக்கு எதிராக எதுவுமே நடக்காது. அதனாலதான் சவுத் ஆப்பிரிக்கா முதல் தடவை வந்து என்ன பண்ணாங்க, வழக்கு போட்டாங்க. காசாவில் நடக்கிறது இனப்படுகொலை, அதை நீங்க நிறுத்துங்க அப்படின்னு சொன்னா ஐசிஜே என்ன பண்ணாங்க, நல்லா விசாரிச்சு பார்த்துட்டு சவுத் ஆப்பிரிக்கா சொல்றதுல உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு, நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில தீர்ப்பை மட்டும் கொடுக்காம என்ன பண்ணிட்டாங்க, அதை அப்படியே ஒத்தி வச்சுட்டாங்க. இன்னுமே ஒத்தி வச்சுட்டு தான் இருக்காங்க. காசாவுல வந்து நடக்கக்கூடிய போர் அப்படிங்கிறது நிக்கல. ஆனாலும் அப்ப என்ன சொன்னாங்கன்னா, இனப்படுகொலை நடக்கிறதுக்கான ஒரு சமிக்கைகள் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இனப்படுகொலை தான் அங்க நடக்குது. ஆனா அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, இனப்படுகொலை நடக்கிற மாதிரி தெரியுது, அது யார் செய்யறாங்கன்னா இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய சில ராணுவம் வந்து தெரியாம செய்து, அது இஸ்ரேலுக்கே தெரியாது. அதனால இஸ்ரேல் அதை விசாரிச்சு அந்த ராணுவத்துல என்ன பண்ணும், நீங்க ஆக்ஷன் எடுங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் போகாம இருக்கு, அந்த முதல் உதவி மருத்துவ உதவி அனைத்தையுமே நீங்க என்ன பண்ணுங்க, உள்ள அலோவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கே தெரியாத ஒரு விஷயத்த வந்து இவங்க கண்டுபிடிச்சு சொன்ன மாதிரி சொல்லியிருந்தாங்க ஐசிஜேல. அந்த அதோட அந்த விஷயத்த முடிச்சிருந்தாங்க. ஆனாலும் வந்து அதுக்கப்புறமுமே எந்த ஒரு ட்ரக்குகளும் உள்ள போறதில்ல. அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் வந்து கொலை செய்யப்பட்டாங்க. இப்ப எவ்வளவு போயிடுச்சு, முப்பத்தி ஐயாயிரத்தையும் கடந்தெல்லாம் வந்து போய் கொண்டிருக்குன்னா ஐசிஜே ஒண்ணுமே பண்ணல. இந்த நிலைமையில தான் இப்ப சவுத் ஆப்பிரிக்கா என்ன பண்ணியிருந்தாங்க, மறுபடியும் காசாவுக்கு போட்ட மாதிரி ரஃபாவுக்கு போட்டிருக்காங்க. ரஃபாவுல இப்ப தாக்குதல் நடத்துது, அதை நீங்க நிறுத்த சொல்லுங்க, அங்க மக்கள் செத்துட்டு இருக்காங்க, பத்தாவதுக்கு அங்க என்ன இல்ல சாப்பாடே வந்து இவங்க கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு இப்ப விசாரிச்சுட்டு என்ன பண்ணிருக்காங்க, இந்த தடவை தீர்ப்பே கொடுத்திருக்காங்க. போன தடவை தீர்ப்பு கொடுக்கல, இந்த தடவை தீர்ப்பே கொடுத்திருக்காங்க. இஸ்ரேல் வந்து உடனடியாக அங்க ரஃபாவில தாக்குதலை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கவங்களுக்கு உதவி, அந்த ட்ரக்குகள்லாம் உள்ள வர்றதை நீங்க அனுமதிக்க வேண்டும்னு சொல்லிட்டு, நாங்க போன தடவை உங்கள்ட்ட என்ன சொன்னோம், நீங்க விசாரிச்சு ஒரு அறிக்கையை கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்கள்ட்ட சொன்னோம்ல, அந்த அறிக்கையை நீங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல்கிட்ட கேட்டிருக்காங்க. நாங்க போன தடவை சொன்னதுல இருந்து நீங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் எங்க பேச்சை கேட்டீங்களா இல்லையாங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃபை நீங்க கொடுங்க, அப்படி இல்லாட்டினா உங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லி இப்ப ஐசிஜேல இருந்து வந்து வச்சிருக்காங்க தீர்ப்பு. இப்ப இஸ்ரேல் எவ்வளவு பலவீனப்பட்டிருக்குன்னு தெரியும். இன்னைக்கு இஸ்ரேலுக்குலாம் யாரும் பயப்படுற நிலைமை இல்லை, அமெரிக்காவுக்கே நீ யாரும் பயப்படுற நிலைமை இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மக்களும் அவர்களுடைய போராட்டமும் வந்து அதிகமாக அதிகமாக எல்லா நாடுகளுமே இப்ப பாலஸ்தீனத்தின் பக்கம் சாஞ்சிட்டு இருக்கிறதுனால ஐசிஜேவும் என்ன பண்ணிருக்காங்க, இந்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இதனால ரஃபாவில தாக்குதல் நின்றுமான்னு கேட்டா இவர்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சக்தி இல்லாட்டினாலும் இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுடைய துணை இருக்கிறதுனால என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா தீர்ப்பையும் மீறி செயல்பட்டு இருக்காங்க. புட்டினுக்கு வந்து கொடுத்தாங்க ரஷ்யாவில. ஆனா அவர் ஏதாவது வந்து இந்த போரை நிறுத்திட்டாருன்னா இன்னுமே வந்து ரஷ்யா உக்ரைன் போர் போயிட்டு இருக்கு. அவருக்கு தனி பலம் இருக்கு. சீனாவாகட்டும் ரஷ்யாவாகட்டும் அமெரிக்காவாகட்டும் இவங்களுக்கெல்லாம் தனித்தனி பலம் இருக்குது. சொல்ல போனா துருக்கி ஆகட்டும் அவர்களுக்கெல்லாம் பலம் இருக்கு. ஆனா பலமே இல்லாம அடுத்தவங்களுடைய பலத்தை வைத்தே போர் செய்யக்கூடிய ஒரே ஆளுங்கன்னா இந்த இஸ்ரேல் மட்டும்தான். இஸ்ரேல் வந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த தீர்ப்பெல்லாம் மதிக்க போறதுல அவங்க பாட்டு அவங்களுடைய போரை கண்டினியூ பண்ணி தான் அடிக்க போறாங்க. ஆனா அதுக்கு ஒர்த்தான ஆள் அவங்க கிடையாது. அவங்க அமெரிக்காவுடைய தெம்பை வச்சுட்டு தான் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இஸ்ரேல் வந்து இந்த போரை வந்து அவங்களுடைய சப்போர்ட்ல தொடர்ந்து நடத்ததான் போறாங்க. இருந்தாலும் ஹமாஸ் இதை வரவேற்றிருக்காங்க. வரவேற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதே தீர்ப்பை நீங்க காசாவுக்கும் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ரஃபாவுக்கு கொடுத்தாவே நீங்க கேட்க போறதில்ல, இருந்தாலும் நீங்க காசாவுக்கும் கொடுங்கன்னு சொல்லும் போது அங்க நடக்கிற ஒரு உண்மையை வந்து உலகத்துக்கு காட்டுற மாதிரி இருக்கும். இப்ப ஏன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, தெரியாம கிடையாது. எல்லாருமே வந்து ஒரு பக்கம் அமெரிக்காவும் இஸ்ரேலையும் புறக்கணிக்க ஆரம்பிச்சாலும் சரி, தீர்ப்பாகவே சில விஷயம்லாம் வரணும். அப்பதான் பின்னாடி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள்லாம் வரும்போது அவர்களுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு, நெத்தன்யாவுக்கு, அமெரிக்காவுக்குலாம் எதிராக அது மாறும். அதனால நீங்க வந்து எப்படி ரஃபாவுல நிறுத்த சொல்லி கொடுக்குறீங்களோ அதே தீர்ப்பை காசாவிலையும் போர் நடக்கிறது இனப்படுகொலை தான், அதுலயே நீங்க என்ன பண்ணுங்க, போரை நிறுத்துங்கன்னு சொல்லி தீர்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஹமாஸ் இன்னைக்கு கேட்டிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து வழக்கு போட்டு அந்த வழக்கு வந்து ஜெயிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்தளவுக்கு அங்க நெல்சன் மண்டேலா அவர்கள் இருந்து கருப்பினத்துக்காக சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க. ஆனா அவரு அப்படி சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு ஐடியாக்கு ஒரு காரணமா இருந்திருப்பாங்கல்ல, அது யாருன்னு பார்க்கும்போது பாலஸ்தீனமாக இருந்திருக்கு. பாலஸ்தீனத்துல அப்ப வந்து பார்த்தா யாசர் அரஃபாத் இருந்த காலத்துல அவர் அந்த நாட்டுக்காக மட்டும் கிடையாது, எல்லா நாடுகள் கூட, இந்தியா கூட கூட வந்து அவ்வளோ ஒரு உறவை வைத்திருந்திருக்காரு. இலங்கை கூட அப்படி ஒரு உறவை வைத்திருந்திருக்காரு. இவர்கள் முயற்சி பண்றதை பார்த்துட்டு இவங்களுடைய நக்குபாக்களை எல்லாம் பார்த்துட்டு தான் நிறைய இடத்துல வந்து மக்கள் வந்து நாமளும் சுதந்திரத்துக்காக போராடணும்னு முயற்சி பண்ணி என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா சுதந்திரத்தை வாங்கியிருக்காங்க. அப்படிதான் நெல்சன் மண்டேலா அவர்கள் சுதந்திரத்தை வாங்கிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இவங்க தான் அதுக்கு காரணம், பாலஸ்தீனம் தான் நம்முடைய சுதந்திரத்துக்கே ஒரு விதமான காரணம். அதனால என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு என்னைக்கு சுதந்திரம் கிடைக்குதோ அன்னைக்குதான் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்க சுதந்திரமா தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்களுடைய சுதந்திரம் கிடைக்கிற வரையும் அது நமக்கு பரிபூர்ண சுதந்திரம் இல்லைன்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு பாலஸ்தீனம் அப்படிங்கிறது சவுத் ஆப்பிரிக்காவுடைய சுதந்திரத்துல ஒரு பங்கா இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. யாசர் அரஃபாத் ஆரம்ப காலகட்டத்துல ரொம்ப நல்லா தான் இருந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணிட்டாங்க, இப்ப முகமது அப்பாஸ் என்ன பண்றாரோ அந்த மாதிரியான வேலைகள்ல போய் ஒட்டு மொத்தமா கெடுத்துட்டாங்க. ஆரம்பத்துல இருந்து அந்த வீரியத்திலேயே வந்து போயிருந்தா எப்பயோ சுதந்திரம் கிடைச்சிருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் இல்லாம என்ன ஆயிடுச்சுன்னா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் கட்டுப்பட்டு போக இன்னைக்கு வரையுமே வந்து அந்த மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க. அதனாலதான் சவுத் ஆப்பிரிக்கா இந்த வழக்குல அவ்வளவு வந்து ஆர்வமா ஈடுபட்டு கொண்டிருக்காங்க.
அவங்களுக்கு இப்போ ஒரு சந்தோஷம், நம்ம வந்து அந்த வழக்கு போட்டதுதான் வந்து தீர்ப்பு வராட்டாலும் இந்த வழக்கு நமக்கு சாதகமா வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அடுத்து நம்ம ஈரான்ல இருந்து வந்து அந்த விசாரணை அறிக்கை முதல் கட்டமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டு தாக்குதல் பத்தியான செய்திகள் எல்லாம் பார்க்கலாம். இப்போ ஒரு டீமை வந்து அவங்க ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, சீனியர் இன்வெஸ்டிகேஷன் கமிட்டின்னு சொல்லிட்டு. அதாவது இருக்கிறதுலயே வந்து ரொம்ப சீனியரா இருக்கக்கூடியவங்க, எக்ஸ்பர்ட்டா இருக்கக்கூடியவங்க, ஸ்பெஷலிஸ்ட், டெக்னீசியன்ஸ் சொல்லிட்டு முதற்கட்டமாக உயர் பதவியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் வச்சு முதல் கட்டமாக அறிக்கை ஒண்ணு சப்மிட் பண்ணியிருக்காங்க விசாரணை பண்ணி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல் கட்டமாக வந்து அந்த ஹெலிகாப்டர் பயணிக்கக்கூடிய ரூட் இருக்கும்ல, இப்ப மூணு ஹெலிகாப்டர் போச்சுன்னு சொல்றாங்க, ஒரு ஹெலிகாப்டர் நடுவுல போகுது, அதுதான் ரைசி அவர்களுடைய ஹெலிகாப்டர். அதுக்கப்புறம் வலது பக்கம் ஒண்ணு, இடது பக்கம் ஒண்ணு வந்து என்ன பண்ணுது, ஹெலிகாப்டர் வந்து டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கு. போகும்போது என்ன ஆகுது, இந்த நடுவுல போகக்கூடிய ரைசி அவர்களுடைய ஹெலிகாப்டர் தான் என்ன சொல்றாரு, நம்ம கொஞ்சம் உயரமா பறக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா வந்து இங்க கொஞ்சம் வந்து டென்ஸா இருக்கு ஃபாக்லாம், அதனால நம்ம கொஞ்சம் உயரமா பறக்கலாம்னு சொல்றாங்க. சொன்னோன்னு சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே உயரமா பறக்குறாங்க. இது வந்து பாதுகாப்புக்காக நடுவுல அவர் போவாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் ஆள் இருக்கும். அப்ப என்ன பண்றாங்க, எல்லாருமே பறக்குறாங்க. ஆனா பறக்கும் போது என்ன ஆகுதுன்னா, மேகம் இருக்குது, பனி இருக்கு, எல்லாமே இருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தா கம்மியா இருக்கும்போது அப்படியே கடந்து போயிருவாங்க. அப்படி ஒரு மறைவு வருது. மறைவு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அப்படி ஒரு முப்பது செகண்ட் வருது. முப்பது செகண்ட் கடந்து பார்த்தா அந்த ஹெலிகாப்டரே கிடைக்க மாட்டேங்குது. இந்த வலது பக்கம் இடது பக்கம் இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர் என்ன பண்ணுது, அதுதான் பாதுகாப்புக்காக போனது. அவங்க என்ன பண்றாங்க, தேடி பாக்குறாங்க. என்ன பண்றாங்க, திரும்புறாங்க, எந்த பக்கம் போச்சு, பின்னாடி எல்லாம் பாக்குறாங்க பாக்குறாங்க. பார்த்து போயிட்டு இன்னி ஒண்ணும் பண்ண முடியாது, நம்ம இறங்க முடியாது, கீழே வந்து டென்ஸா இருக்குது பனி, அதனால வந்து நம்ம போனோம்னா வந்து ஆக்சிடென்ட் தான் ஆகும்னு சொல்லிட்டு நல்லா தேடி பார்த்துட்டு தான் பக்கத்தால எங்க வந்து ஹெலிகாப்டர் தரையிறக்க முடியும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு அங்க போய் என்ன பண்றாங்க, தரையிறக்குறாங்க. அதனால இப்ப என்ன சொல்றாங்கன்னா, முதல் கட்டமாக அந்த ஹெலிகாப்டருக்கு பாருங்க, அந்த நடுவுல போற ஹெலிகாப்டர், ரைசி அவர்களுடைய ஹெலிகாப்டர் மூணுமே ஒரே டைரக்ஷன்ல தான் போயிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஹெலிகாப்டருடைய பைலட்டே வந்து அமெரிக்காவுடைய இல்ல இஸ்ரேலுடைய ஆளா இருந்துட்டாங்க. அவருதான் வேணும்னு என்ன பண்ணிட்டாரு, உடனே வந்து ஆக்சிடென்ட் ஆற மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்லாம் வந்து ஒரு புரளி வருது இல்ல, இவங்க வந்து உளவுத்துறை வச்சு செஞ்சிருப்பாங்க, அந்த மாதிரிதான் வந்து பண்ணுவாங்கலாம். அப்படி இல்ல, வாய்ப்பு இல்ல, மூணுமே வந்து ஒரே டைரக்ஷன்ல தான் போயிருக்குது அப்படிங்கிறதை ஃபர்ஸ்ட் கட்டமா அவங்க தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கீழே விழுந்து இருக்கும்ல அந்த பாகங்கள் எல்லாம் பார்த்து சொல்றாங்க, ஒரு இடத்துல கூட குண்டு தொலைத்ததுக்கான தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கான அடையாளம் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா ரெண்டாவது விஷயம் வந்து தாக்குதல் நடந்திருக்குமோ நடந்திருக்குமோன்னு தான் வந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சந்தேகத்தை எழுப்புறாங்க. தாக்குதல் ஒண்ணு நடந்தா அந்த ஹெலிகாப்டர்ல ஒரு இடத்துல பட்டிருக்கும், பட்டுதான் அது என்ன இருக்கும், வெடிச்சிருக்கும். அப்ப அந்த ஒரு இடம் பட்டிருக்கும்ல, அந்த இடம் பார்க்கும்போது எந்த பாகங்கள்லயுமே அடிப்பட்ட மாதிரி தெரியல. அதுலயும் வந்து இந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு ஒன்றரை நிமிஷத்துக்கு முன்னாடி வரையும் அந்த பக்கத்தால இருந்த ஹெலிகாப்டர்ல இருந்தவங்கள்ட்ட எல்லாம் அந்த செக்யூரிட்டி எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த பைலட் பேசிட்டு தான் இருந்திருக்காரு, கம்யூனிகேஷன்ல தான் இருந்திருக்காரு. அப்படின்னாவே என்ன அர்த்தம், விபத்து நடக்கிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வரையும் அவங்க வந்து தகவல் தொடர்புல இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். அவ்வளவு நேரம் வந்து நார்மலா பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒண்ணு தப்பா செய்யறதுக்கு அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க அந்த ஐடியால தான் இருந்திருந்தாரு அந்த பைலட்டு அப்படின்றா அவங்களுடைய தொடர்பையெல்லாம் எப்பயோ துண்டிச்சிருக்கணும். இயல்பா இந்த மாதிரி திருட்டு வேலைகள் செய்யறவங்க செய்யக்கூடிய எந்த காரியமுமே அங்க பதிவிடப்படலைங்கிறாங்க.
முதல்ல பைலட் மேல சந்தேகப்பட்டாங்க. பைலட் மேல எந்த தப்பும் இல்லை, பைலட் கரெக்டா அதே டைரக்ஷன்ல தான் போயிருக்காரு, ஒன்றரை நிமிஷம் வரையும் பேசிட்டு தான் இருந்திருக்காரு அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒருவேளை இது வந்து தாக்குதலா இருக்குமோன்னு நினைச்சாங்க. தாக்குதலுக்கு எந்த ஒரு அடையாளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கடைசியா என்ன பண்ணாங்க, ஈரான் பக்கமே திருப்பி விட்டாங்க. ஈரான்லயே வந்து அரசியல் ரீதியாக வந்து தேவைகள்லாம் இருக்குது, அதனால இதை பண்ணிருப்பாங்க. ஏன் வந்து இவங்க பதினஞ்சு மணி நேரம் கழிச்சு தேடுறாங்க? விபத்து நடந்த உடனே கண்டுபிடிச்சிருக்கணும் இல்ல, பதினஞ்சு பதினேழு மணி நேரம் ஏன் ஆகுது அப்படிங்கக்கூடிய கேள்வியில எழுப்புனாங்கல்ல. அதுக்கு அவங்க சொல்றாங்க, அவங்க காட்டுறாங்க, அவ்வளோ பெரிய மலைப்பகுதி, அது முழுவதும் பாத்தீங்கன்னா நெட்டு குத்தலாக இருந்து கொண்டு இருக்குது. பெரிய பெரிய மலைப்பகுதினா நம்ம சொல்லவே வேண்டாம், தேடவே முடியாது. எங்க பார்த்தாலும் மலையா இருக்கும் போது எங்க விழுந்திருக்குது அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பனி இருந்திருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த கடும் பனியில எங்களால தேட முடியல. செய்திகள் எப்ப வருது? சாயங்காலத்துக்கு மேல வருது. வரும்போதே என்ன ஆயிரும், அங்க இருட்டாயிரும். ஆறு மணிக்கு மேலே ஆயிட்டாவே பொதுவாகவே இருட்டாகும். இதுல வந்து அதுவே வனப்பகுதியாக இருக்கு, மலைப்பகுதியாக இருக்குது, அது இல்லாம பனிமூட்டத்தோட இருக்குதுங்கும் போது வாய்ப்பு இல்லாம போயிருக்கு அவங்களுக்கு. இதனாலதான் எங்களுடைய தேடுதல் பணியில லேட்டாச்சோ தவிர வேற எந்த ஒரு விஷயமும் இல்லைன்னு சொல்லிட்டு முதல் கட்டமாக சந்தேகத்துக்கே இடம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஆனா இதோட வந்து முடிவு கிடையாது, இது முதல் கட்டம் தான். முதல் கட்டமா எதுவும் கிடைக்கல. ஆனா இன்னும் மேற்கொண்டு நாங்க வந்து சர்ச் பண்ணிட்டே இருப்போம், நாங்க விசாரிப்போம், உங்களுக்கு அதுக்கான ஆய்வு அறிக்கையெல்லாம் நாங்க வந்து சப்மிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப முதல் கட்டமாக வந்த விஷயம் என்ன, இது வந்து இயற்கையால ஆனதுதான்ட்டு. ஏன்னா வந்து இந்த சந்தேகங்கள்ல என்ன ஆகுது தெரியுமா, மொசாட் எப்படி பண்ணிட்டான் தெரியுமா அப்படின்லாம் பேசுறது தேவையில்லாத பெருமையே வந்து இஸ்ரேலுக்கு சேர்த்தி கொடுத்துருக்கோம். அங்க ஒண்ணுத்துக்குமே லாக்கி இல்லாம அவனால ஒரு பிணை கைதிகளை கூட கண்டுபிடிக்க முடியல. இதுல வந்து பார்த்தா ஹெலிகாப்டர் போய் இவன் சூட் பண்ண போறானா அப்படிங்கிற அளவுக்கான நிலைமைதான் இருந்துட்டு இருக்கு. அதுவும் தெரியும், அடினா அடி, ஈரான்ட்ட ஒரு அடி வாங்கினாலும் சரி சாவடி வாங்கியிருக்கானுங்க. அதனாலதான் திருப்பி கூட அடிக்க முடியாம அமுக்கமா உட்காந்துட்டு இருக்கு இஸ்ரேலு. இந்த கட்டத்துல வந்து நேரடியா அடிக்கிறதுக்கு தான் இஸ்ரேலுக்கு பயம், அதுக்கு பதில் இப்படி அடிச்சிடலாம்னு முடிவு பண்ணிருப்பாங்கன்னா அதை கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும்னு அவங்களுக்கு தெரியும். இன்னாரும் நம்ம சொல்லாட்டினாலும் தாக்குதல் நடந்தாவே என்ன ஆயிரும், ஒன்னா வந்து இஸ்ரேலா இருக்கும், நடுவுல என்ன பண்ணுவாங்க, ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் வழினா வந்து நாங்க தான் செஞ்சோம்னு சொல்லுவாங்க. அப்படி நாங்க தான் செஞ்சோம்னு அவங்க சொன்னாலே அதுக்கு காரணம் இஸ்ரேல் தான். இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவா தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. அதனால வந்து எப்படி நடந்தாலும் அது கண்டுபிடிக்கப்பட்டுரும். அது இஸ்ரேலுக்கு இப்ப போர் சமயத்துல ஹிஸ்புல்லாட்ட கூட இவங்க போர் செய்ய முடியாம இருக்கும்போது போய் ஈரானை வம்பு இழுக்க மாட்டாங்க. அதுவும் பெரிய பெரிய அடியை வாங்கி வச்சிருக்காங்க. அதை வச்சே வந்து இவங்க துணிய மாட்டாங்க அப்படிங்கறதான் வந்து நாமளும் முதல் கட்டமா புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இஸ்ரேலுக்கு தேவையில்லாத பேரு புகழ் பந்தாக்கள்லாம் நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவனும் ஒண்ணுத்துக்குமே லாக்கி இல்லை, தானா நடந்தது இவனுங்களுக்கு சாதகமா போயிருக்குங்கிறது மட்டும் புரிஞ்சுக்கலாம். அதே மீறி ஏதாவது வந்து தகவல் வந்துச்சு அப்படின்னா ஆய்வு அறிக்கை அடுத்தடுத்த கட்டத்துல அது இஸ்ரேலுடைய அழிவுக்கு தான் ஆரம்பம்னு சொல்லலாம். ஏன்னா நேத்தே வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இஸ்ரேலை வந்து வரைபடத்திலே இல்லாமலாக்கவும் அழிக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இன்னுமே வந்து முனைப்போட செயல்படுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து இஸ்ரேலுக்கு மரணம் அமெரிக்காவுக்கு மரணம்னு சொல்லி கோஷமிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நாடும் நாட்டு மக்களும் இவர்களை எதிர்த்து நின்னுட்டு இருக்காங்க. இதுல வேற இவங்களே இந்த ஆக்சிடென்ட் காரணமா இருந்தா இதை தவிர வேற எந்த காரணமும் தேவையில்லை. பாலஸ்தீனத்தை பத்தி எல்லாம் பேசவே மாட்டாங்க.
ரைசியை காரணமா வச்சு இவங்களை ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்க. அதையெல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் இல்லைங்கிறதா முக்கியமா நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் மேல ஒரு ரைசியை அழிக்கிறனால வந்து ஈரான் இருந்து இவங்க தப்பிக்க முடியாது. ரைசி ஆகட்டும், அங்கிருந்த அப்துல்லா அவர்களாகட்டும், இவர்கள்லாம் அங்க இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் மட்டும்தான். அவங்க செயல்பட்டதே தான் இனி வரக்கூடிய அடுத்த ஆட்களும் செயல்படுவாங்க. ரைசி முடிஞ்சுட்டா ஈரானுடைய தொந்தரவே இனி இருக்காது, ஈரானே இனி வந்து இனி பாலஸ்தீன போர்ல வந்து யாருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னா வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் முடிவெடுக்காது. அது அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால வந்து தலைவர்கள் லெவல்ல வந்து இவங்க தாக்குதல் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே வந்து குறைவு. அதை தான் வந்து ஈரானும் வந்து எங்களுக்கு சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல் கட்டமாக தெரிவிச்சிருக்காங்க.